ஒரு கிராமத்தில் ஒரு மரவெட்டி வாழ்ந்துக்கிட்டு வந்தாராம். அவர் தான்கிட்ட இருக்கிற ஒரு இரும்பு கோடரி எடுத்துக்கிட்டு தான் தினசரி பக்கத்தில் இருக்கிற காட்டுக்கு மரம் வெட்ட போவாராமா. அவர் தினமும் வேலைக்கு போனால் மட்டும்தான் அந்த குடும்பத்துடைய கஷ்டங்கள் தீரும். அந்த மாதிரி ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர் தான் அந்த மரவெட்டி. அவர் தினமும் மரம் வெட்டுற மாதிரி தான் அன்றைக்கும் பார்த்தீங்கன்னா தான் கிட்ட இருக்கிற அந்த இரும்பு கோடரி எடுத்துக்கிட்டு காட்டுக்கு போகிறாரு. ஆனால் கை தவறி திடீர்னு அந்த கோடரி பக்கத்தில் அந்த ஆற்றில் பார்த்தீங்கன்னா அது விழுந்துருது. இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. உடனே அழ ஆரம்பிச்சிடுறாரு. என்ன பண்ணுவேன், இனி எப்படி நான் குடும்பத்தை சமாளிப்பேன், ஒன்றுமே புரியலையேன்னு அழுகுறாரு. அப்போ அந்த ஆற்றுலேருந்து ஒரு தேவதை வராங்க. என்ன நடந்துச்சுன்னு கேட்குறாங்க. மரவெட்டியோ நடந்ததெல்லாம் சொல்கிறாரு. கவலைப்படாத, நான் உனக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு தங்க கோடரியை ஆற்றுலேருந்து எடுத்து கொடுக்குறாங்க. இவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை இது என்னோடது இல்லை அப்படின்னு அந்த மரவெட்டி சொல்கிறாரு. சரின்னு ஒரு வெள்ளி கோடரி எடுத்து கொடுக்குறாங்க. இதுவும் என்னோடது இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. சரின்ட்டு அவருடைய இரும்பு கோடரியை எடுத்து கொடுக்குறாங்க. ஆமாம் ஆமாம் இதுதான் என்னோடது அப்படின்னு சந்தோஷப்படுறாரு. அப்போ அங்கே கடவுள் தோன்றி, நீ ரொம்ப நேர்மையானவனாக இருக்க, அதனால் உனக்கு இந்த மூணு கோடரியுமே நான் அன்பளிப்பாக தரேன்னு சொல்லி கொடுக்குறாரு. அந்த மரவெட்டிக்கு ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு போகிறாரு. இதே மாதிரி நம்ம எப்பயுமே நேர்மையாக இருக்கணும்.